வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, இப்படியும் சில மனிதர்கள்சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சென்னை பீச் ஸ்டேஷனில் இருந்து தாம்பரம் செல்லும் மின்வண்டி சபான் டிராக்கில் இருந்து ஜிவ் என்று கிளம்பியது. அலுவலக நேரம் முடியாததால் அவ்வளவு கும்பல் இல்லை. 4 மணிக்கும் 5 மணிக்கும் இடைப்பட்ட நேரம் அது. பள்ளியில் இருந்து வீடு திரும்பும் பள்ளி குழந்தைகள் புத்தக சுமையுடன் உட்கார்ந்திருந்தனர். பகலெல்லாம் ஓடி ஆடிய சிரமம் கண்ணில் வளையமிட்டிருந்தாலும் நுனி நாக்கில் புகுந்து விளையாடிய ஆங்கிலத்தை அலற அடித்து கொண்டு பரபரவென்று சுழலும் கண்களால் பந்து விளையாடி கொண்டிருந்தனர். பாப்கான்மா 3 ரூபாய் வாங்கிக்கம்மா, பக்கத்தில் வந்து நீட்டினான் ஒரு சிறுவன். பின்பக்கம் தேய்ந்து கிழிந்த டிராயர், அழுக்கேறிய சட்டை, கண் நிறைய பரிதாபம். பாலித்தீன் பை நிறைய பாப்கார்ன் பொட்டலங்கள் பளிச்சென்று பொரிந்து சிரித்து கொண்டிருந்தன. இந்த சின்ன வயதிலேயே 6 2 12 என்று பள்ளியில் வாய்ப்பாடு படிக்கும் வயதிலே வயிற்றின் பாட்டை கவனிக்கும் சுமை நிறைந்த இதயம் கண்ணில் சோர்வை காட்டிக் கொண்டிருந்தது. உடனே 1 ரூபாயை எடுத்து நீட்டினேன். 3 பொட்டலங்கள் தந்தான். கை பையில் திணித்து கொண்டேன். போனியான திருப்தி அவன் முகத்தில், அவனுக்காக வியாபாரம் பண்ணிய மகிழ்ச்சி எனக்கு. கடகடவென சிறுவர்களும் சிறுமிகளும் பாப்கார்ன் வாங்கத் தொடங்கினர். அவனுடைய பெரிய பாலித்தீன் பை கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது. அவன் முகத்தில் நிறைவு தெரிந்தது. மெல்ல என் பார்வை எதிரே இருந்த பெண்ணை துழாவியது. தமிழ் சினிமாக்களில் வரும் முதல் இரவு கதாநாயகியாய் நின்றிருந்தாள். தலை நிறைய 8 முழம் கனகாமரம் கூடையாய் சரிந்து பரவியிருந்தது. என் மனம் சுருங்கியது. என்ன பெண்கள் இவர்கள்? இப்படி கூடை பூவை சுமப்பதை அழகாக கருதும் பெண்கள். பூ வைத்துக் கொள்ள வேண்டியதுதான், அதற்காக இப்படியா? ஒரு முழம் வாங்கி அதில் கொஞ்சம் கூடவே பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுத்துவிட்டு வைத்துக் கொள்ளும் சுபாவம் எனக்கு. இரண்டாவது முழத்துக்காக செலவழிக்கும் பணத்தை ஒரு தொழு வியாதிக்காரன் நீட்டும் தகர குவளையில் போடலாமே என்கிற தாபம் எனக்கு.
பாந்தம் இல்லாத என்ன அலங்காரம், எக்ஸ்ட்ரா மாதிரி, மிக மிக எடுப்பாக, சம்பந்தமே இல்லாமல். கை விரல்களின் நகங்கள் பாலிஷ் ஏற்றப்பட்டு கூர்மையாக இருந்தன. வீட்டில் வேலையே செய்ய மாட்டார்கள் போலிருக்கிறது. என் எண்ணம் ஓடியது. அதற்குள் கோட்டை ஸ்டேஷன் வந்துவிட்டது. தென்ன மரக்குடி எண்ணெய் பக்கத்து சுவரிலே பிசுக்கேறி அழுது கொண்டிருந்தது. சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, சோதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. கண் தெரியாத வயோதிகன் ஒருவன் தன் கையில் இருந்த குச்சியால் தகர குவளையை தட்டி ஓசைப்படுத்தி கொண்டே வந்து கையில் இருந்த தகர குவளையை உலுக்கிக் கொண்டிருந்தான். தினமும் இவனுக்கு இதே வேலையா போச்சுப்பா. நாகரீகம் நலுங்கிக் கொண்டு ஒசிந்து நகர்ந்தது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 தடவை பவுடர் பூச்சை கேட்கிறது இவர்கள் முகம். அவன் வயிறு ஒரு தடவையாவது உணவு கேட்காதா? அவனுக்கு இப்போது சக்தியாக இருக்கிற தொழில் பிச்சை எடுப்பதுதான். இதில் வரும் வருமானம்தான் அவன் வயிற்றை நிரப்பும். செய்யும் தொழிலை சுத்தமாக செய்கிறேன் என்று பாட்டு பாடுகிறான். பர்ஸை திறந்து 10 பைசா போட்டேன். வாசனையும் நாற்றமுமாய் எதுவுமே இல்லாத சலசலக்கும் காகித பூக்களுமாய் பெண்கள் குழுமியிருந்தனர். தடக்கென்று வண்டி கிளம்பும் நேரத்தில் ஓடி வந்து ஏறினர் ஒரு தம்பதியர். பரட்டை தலையும் தாடியுமாய் லுங்கியின் அழுக்கில் நிறம் மறைய அவன் தோளில் 3 வயதிருக்கும் குழந்தை ஒன்று துணியால் போர்த்தியிருந்தான். உடம்பு சரியில்லை போலிருக்கிறது. என் மனசில் சிந்தனை வழுக்கிக் கொண்டு ஓடியது. வளர்ந்திருந்த தாடியின் சீரற்ற அமைப்பில் சீர்கேடான பொருளாதாரம் வெளிச்சம் போட வறுமை கூக்குரலிட்டது. தாடியை, கிருதாவை, தலையை அலை மடிப்பு பண்ணிக்கொள்ள எத்தனை இளசுகள் பணக்காரர்கள் ஹோட்டல்களில் சோஃபாவில் காத்து கிடக்கின்றனர். சுகம் சுகம் மெத்தென்ற குஷனில் ஏசியின் தணிப்பில் பின்னணியாக இனிமையை பரப்பும் மெல்லிசை. லைலா ஓ லைலா. குர்டானியின் நசியா குசைபனின் தேன் கலவையில் மூழ்கி தாடியை ட்ரிம் பண்ணிக்கொள்ளும் சுகம். இதம் பெட்டியை தூக்கி கொண்டு வீட்டு வாசலில் வந்து, ஐயா ஞாயிற்றுக்கிழமை வரட்டுங்களா என்று வெட்கி ஒதுங்கி கேட்கும் நாவதினிடம் வருமா? மற்றபடி அவன் முகம் லட்சணமாகவே இருந்தது. அவனை தொடர்ந்து வந்த அவள் முகம் சோகமாக கனமாக இருந்தது. அவள் கையை பிடித்து கொண்டு பாவாடை சட்டையில் ஒரு பெண், தொடரும் துன்பங்களுக்காக காத்திருக்கும் பெண், இன்னும் 2-3 வருடங்களில் பெண்ணாகி பின் மனைவியாகி பிள்ளை பெறும் யந்திரமாகி மனசாலும் உடலாலும் நோக்காடுபட்டு அதிக சோகத்தால் வெறுப்பாக மாறப்போகும் வாழ்க்கையை விழுங்க காத்திருப்பவள். பாவம், கார்டு வண்டிக்கு பக்கத்தில் இணைந்த பெண்கள் கம்பார்ட்மெண்ட்.
யோ இறங்கியா, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் கண் தெரியல? நாகரிகம் கொக்கரித்தது. புத்தகத்தை சுமந்து கொண்டு ஏறிய ஒரு சிறுமிக்கு இடம் விட்ட நான் இறங்கும் கதவருகே நின்று கொண்டிருந்தேன். பெண்கள் பெட்டி என்று தெரியாமல் ஏறிவிட்ட கழிவிறக்கம் அவன் கண்களில் தெரிந்தது. சட்டென்று இறங்க முயன்றவனை, நில்லுப்பா, அடுத்த ஸ்டேஷன் வந்தா இறங்கிக்கலாம். என் குரல் அவனை நிறுத்திவிட்டது. பஸ்ஸில் போகாத இடிபடாத பெண்களா இவர்கள்? அறியாமல் செய்துவிட்டவனின் தவறை பெரிதுபடுத்தும் பூத கண்ணாடிகள். மறுபடியும் லேசான அமைதி. அந்த பெண் நீண்ட பெருமூச்சை விட்டாள். மனதின் தாபம் சுழல் மூச்சாக வந்தது. என்ன செய்யறது, நேத்து இந்நேரம் விளையாடிட்டு இருந்துச்சு, இப்ப அவன் சொல்லி குமுறினான். குபுக்கென்று அவள் கண்களில் சரசரவென நீர் சுரந்தது. அழுவாத புள்ள, நாம கொடுத்து வச்சது இம்புட்டுதான். சட்டென்று பொறி தட்டியது மனசு. என்னப்பா குழந்தைக்கு என்ன? பூடுச்சுமா. குலுங்கியது மனசு. எத்தனை சாதாரணமாக சொல்லிவிட்டான். எத்தனை அசாதாரணமான நிகழ்ச்சி இது. போராட்டம் முடிந்து விட்டதால் ஏற்பட்ட விரைப்போ இது? பிணம் என்று தெரிந்துவிட்டால் டாக்ஸிக்காரர்கள் வெட்டி கொண்டு போவார்கள். பஸ்ஸிலும் ஏற முடியாது. 10 மாதம் வயிற்றிலே அவள் சுமந்தாள். இப்பொழுது சுமை கை மாறியிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது மறுபடியும் பூமிக்கு சுமையாகிவிடும். கை சுமை இறங்கிவிடும். மனச்சுமை காலப்போக்கிலேதான் இறங்க வேணும். ஆமாம்மா, உடம்பு சரியில்லை. நேத்து ராவுல இருந்து ஆஸ்பத்திரிக்கு கொணாந்த வர்ற வழியிலேயே பூடிச்சும்மா. டாக்டர் பார்த்துட்டு தூக்கி போ ஜல்தின்னுட்டாரு. மௌனமாக அவன் சொல்வதை கேட்டாள் அவள். அவள் கண்கள் பனித்திருந்தன. வாய்விட்டு அழவும் முடியாத இடம். இந்தாப்பா, நீ எங்க போகணும்? சைதாப்பேட்டை. இந்த பாரு, நீ இப்ப இறங்க வேண்டாம். யாராவது கேட்டா நான் சொல்லிக்கிறேன். நானும் சைதாப்பேட்டையில தான் இறங்கணும். பேசாம இரு. அதற்குள் பக்கத்தில் இருந்தவர்களும் இந்த உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொண்டு விட்டனர். பிணம் என்று வெளியே தெரிந்தால் ஏகப்பட்ட கேள்வி பதில்கள் ஏடா கூடமாகும். பின் ஒரே மௌனம். மனதை அழுத்த ஓடிக்கொண்டிருந்த வண்டியில் கனத்து நின்று கொண்டிருந்தேன் நான். நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், மாம்பலமும் தாண்டிவிட்டன. சைதாப்பேட்டையும் வந்துவிட்டது. மெதுவாக அந்த சிறுமியின் கையை பிடித்து கொண்டு இறங்கினேன். லைனோடு போய் லெவல் கிராசிங்கை தாண்டினவுடன் கேட்டேன், ஏப்பா பக்கத்துல தானா வீடு? ஆமாம்மா. ரிக்ஷா வச்சு தரேன் போப்பா. வேண்டாம்மா, பக்கத்துல தாம்மா குடிசை. காலை வீசி போட்டா 5 நிமிஷத்துல போயிடலாம்.
சட்டென்று பர்ஸை திறந்து ஓர் 5 ரூபாய் நோட்டை எடுத்து நீட்டினேன். என்னை வெறித்து பார்த்தான் அவன். தப்பா நினைச்சுக்காதப்பா, குழந்தையோட அடக்க செலவுக்கு வச்சுக்க. மெல்ல குரல் தழுதழுத்தது. உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணுமா, இதை நீங்களே வச்சுக்கங்கம்மா. என் குழந்தை அடக்க செலவுக்கு கையேந்தி நிக்கிற குணம் எனக்கு இல்லம்மா. அதுக்கு என் கையால செஞ்சாத்தாம்மா என் வயிற்று எரிச்சல் அடங்கும். தயவு செஞ்சு வேண்டாம்மா, கோவிச்சுக்காதீங்கம்மா. விறு விறு என்று போய்விட்டான் அவன். சட்டென்று செயலிழந்தாலும் மெதுவாக நடக்கலானேன். முதல் நாள் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் நெஞ்சில் படமாக ஓடலாயின. முதல் நாள் மலர்ந்த ரோஜா இதழ்களாய் இறுகிய நீராவி துளிகளாய் நினைவுகள் பொல பொலவென உதிரலாயின. ஞாயிற்றுக்கிழமையின் சோம்பேறித்தனத்தில் வெளிச்சம் கண்ணை குத்திய பிறகு எழுந்த நான் ஃபில்டரில் பொடியை போட்டு கொதிக்கும் நீரை அதில் விட்டேன். பாலை கேஸில் வைத்தவள் புழக்கடை பக்கம் வந்தேன். பக்கத்து போர்ஷனில் இருந்து அட்டகாசமான பெருங்குரல் கேட்கவே சட்டென்று ஒடுங்கிக் கொண்டேன். என்ன ஆர்ப்பாட்டமெல்லாம் பலமா இருக்கு? போக கூடாதுன்னா போக கூடாதுதான். நீ போனா செத்து போன உங்க அப்பா எழுந்து உட்கார்ந்துடுவானோ? ராகவனின் குரல் உயர்ந்து கேட்டது. கல்யாணமாகி 2 வருஷமாச்சு. கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டுட்டு போன அப்பா ஒரு தடவை 2 தடவை வந்த போதும் சண்டை போட்டு அனுப்பினீங்க. வயசானவர் என் மேல உசிரியே வச்சிருந்தார். நான் வரணும்னு தானே தந்தி அனுப்பியிருக்கார். விம்மும் நளினியின் குரல் தெளிவாகவே கேட்டது. தந்தி தாண்டி வந்திருக்கு, தந்தி மணியார்டர் வரலல்ல. என்னைக்கு உங்க அப்ப என்னை ஏமாத்தினானோ அன்னைக்கே அவனுக்கு தலை முழுகிட்ட. 300 செலவழிச்சுண்டு பம்பாய் போகலைன்னா குடி முழுகிடாது. கவரிங் நகை போட்டு ஏமாத்தினானே உன் அப்ப, அப்ப உனக்கு எங்கடி போச்சு புத்தி? கல்யாண செலவு கை மிஞ்சி போச்சு. நிலத்தை அடமானம் வச்சு அதே மாதிரி வாங்கி போட்டுடுறேன்னார். கடைசி நேரத்துல ஏற்பாடு பண்ண முடியல. அப்பாவும் நோயில விழுந்துட்டார். நிலத்தை விற்கும்படி ஆயிடுத்து. அதுவும் வைத்திய செலவுக்கே சரியா போச்சு. அவனை சமாதானப்படுத்தினாள் நளினி. நான் ரோசக்காரண்டி, அனுப்ப மாட்டேன்னா அனுப்ப மாட்டேன்தான். அப்பாவோட முகத்தையாவது பார்த்துட்டு வந்துடுறேன். குலுங்கி குலுங்கி அழுதவளை தர தரவென இழுத்து கொண்டு போய் 4 பக்கெட் நீரை இழுத்து தலையில் கொட்டினான் ராகவன். அடுப்பில் பால் பொங்கியது. சட்டென்று கேஸை அணைத்தேன். மனசு பொங்கியது. பெற்ற அப்பனை செத்தவனை போய் பார்க்க 300 ரூபாய் தடை போட்டது ரூபாய் மட்டும் தானா? இல்லை, அவன் அவள் கழுத்தில் போட்ட முடி சாதாரண முடியில்லை. மந்திரங்கள் உச்சாடனத்தோட போட்ட முடி. அவன் அவளுக்கு போட்ட கடிவாளம் தடை போட்டது. கோபத்துடன் அவன் வெளியேறியதும் நான் போய் சமாதானப்படுத்தலாம் என்று போனேன். சுட சுட காஃபி கலந்து கொண்டு போய் கொடுத்தேன்.
நளினி, நான் ரூபா தர்றேன், போறையா என்று கேட்டேன். மெல்ல தலையாட்டினாள் நளினி. ஏம்மா? இப்ப நான் போகலாம், ஆனா திரும்பி நான் வர முடியாது. திரும்பி நான் வராம அங்க இருக்கிறதுக்கு அப்பா இத்தனை கஷ்டத்துல என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கல. திரும்பி வர இடம் இருந்தால்தான் போலாம் ஜானா. குவிந்த மலர் குவியலாய் சோகம் இதயத்தை நிரப்பியது. பெயர் தெரியாத அந்த ரயில் பிரயாணியின் தோளில் முழுமையாய் சரிந்து கிடந்த குழந்தை அப்படியே மனசில் வந்தது. எப்படிப்பட்ட மனிதன் இவன்! ஏழ்மையிலும் இப்படி ஒரு மென்மையான குணம், பச்சை நோட்டை கண்டால் பணிந்து போகாத குணம், வெள்ளி நாணயத்தின் ஓசையில் திரும்பி பார்க்காத பெருந்தன்மை. இப்படியும் சில மனிதர்கள். மெல்ல முணுமுணுத்தேன் நான். மனசு கனத்தது. அதிகமாக யோசிக்கிற மனசு, அதிகமாக இரக்கப்படுகிற மனசுதான் அதிகமாக துன்பப்படுமோ? இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.